ஒடுக்கத்தில் ஒடுக்கம், இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம். ஒடுக்கத்தில் ஓங்குதல், பக்தி, யோகம், ஞானம், தீட்சை எனும் படிநிலைகள். ஓங்குதலில் ஒடுக்கம், ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் விஸ்வரூப எல்லை. ஓங்குதலில் ஓங்குதல், மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம். அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம். சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலாதீத பதிகத்தின் மூன்றாவது விருத்தம். பிறக்கவோர் காலம்,
பிறக்கவோர் காலம்,
பிறந்த பின் பிழைக்கவோர் காலம்,
பிறந்த பின் பிழைக்கவோர் காலம்,
எல்லா உறவுமோர் காலம்,
எல்லா உறவுமோர் காலம்,
இதனை உணராது உடலை வருத்தி,
இதனை உணராது உடலை வருத்தி,
துறவினை அறியா காலம்,
துறவினை அறியா காலம்,
பிறக்கவோர் காலம்,
பிறக்கவோர் காலம்,
பிறந்த பின் பிழைக்கவோர் காலம்,
பிறந்த பின் பிழைக்கவோர் காலம்,
எல்லா உறவுமோர் காலம்,
எல்லா உறவுமோர் காலம்.
இதனை உணராது உடலை வருத்தி.
இதனை உணராது உடலை வருத்தி.
துறவினை அறியா காலம்.
துறவினை அறியா காலம்.
துன்பமே இன்பம் என்றோர்.
துன்பமே இன்பம் என்றோர்.
இறப்பினை மாற்றும் இருப்பை.
இறப்பினை மாற்றும் இருப்பை.
ஏற்றவர்க்கில்லை வலியே.
ஏற்றவர்க்கில்லை வலியே.
துன்பமே இன்பம் என்றோர்.
துன்பமே இன்பம் என்றோர்.
இறப்பினை மாற்றும் இருப்பை.
இறப்பினை மாற்றும் இருப்பை.
ஏற்றவர்க்கில்லை வலியே.
ஏற்றவர்க்கில்லை வலியே.
நண்பர்களே, வணக்கம். சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட், அது ஓடிபி அல்ல. கிழக்கில் தோன்றி மறையும் புறச்சூரியனும் அல்ல மகனே. அஸ்தமனமாகாத ரகசிய பாஸ்வேர்ட் தான் ஆத்ம சூரியனான மகா காலம். அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000. இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருட்பிரசாதம்.